வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து அருகம்புல்லோட மருத்துவ பயன்கள் தாங்க பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் நிறைய நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காலையில் வெறும் வயிற்றுல அருகம்புல் குடிக்கிறது தாங்க. ஸோ இது வந்து இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ காலையில் அருகம்புல் குடிக்கிறது, அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய நல்ல விஷயங்களை வந்து நம்ம உடம்புக்கு செய்துன்னு தாங்க சொல்லணும். நம்முடைய முன்னோர்கள் காலையில் எழுந்ததும் பல்லெல்லாம் விளக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்து அம்மியில் வச்சு நல்லா அரை அரைன்னு அரைச்சி தண்ணி கலந்து அதை வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்திருக்காங்க. இதன் மூலயமா உடம்புல இருக்கக்கூடிய பித்தம், அதிகப்படியான பித்தம் வந்து குறைஞ்சிருக்கிறதாகவும் உடல் உஷ்ணம் குறைஞ்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நிறைய இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வைட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிக அளவு இருக்கிறதாகவும் வந்து ரிசர்ச்சில் சொல்லப்படுது. ஸோ ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா விந்தணு குறைபாடு, வீரியம் குறைவாக இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய ஆண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு ஒரு சிறந்த ஒரு அமிர்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை ஜூஸாக போட்டு குடிக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு வந்து பலகீனமாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் வந்து எனக்கு டயர்டாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க, கை கால் வலி, குடைச்சல், ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களும் வந்து இந்த அருகம்புல் ஜூஸை தினமுமே எடுத்துகிட்டு வரலாம். படிக்கிற பசங்களுக்கு ஞாபக சக்தி ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கிறது அதை விட இன்னும் முக்கியம். ஸோ அதுக்கு வந்து இம்யூன் வந்து நல்லா இருக்கணும். ஸோ இந்த ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுலையும் சரி, இம்யூனை பூஸ்ட் பண்ணுறதுலையும் சரி, ஒரு ஒரு நல்ல இடத்த பிடிச்சிருக்கிறது அருகம்புல் தான். ஸோ இதை வந்து டெய்லி படிக்கிற பிள்ளைங்களுக்கு காலைல ஒரு டீ காஃபி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த அருகம்புல் ஜூஸை வந்து கொடுத்துட்டு வரோம் அப்படின்னா அவங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு திறனும் வந்து அதிகரிக்கும். ஸோ அடுத்தது மெயினானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஹார்ட். ஸோ ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்னு வரும்போது இதில் மெக்னீஷியம் அதிக அளவு இருக்குது இந்த அருகம்புல்ல. ஸோ அதனால் வந்து ஹை பிளட் ப்ரெஷர் பிரச்சனை உள்ளவங்க, பால்பிட்டேஷன், இன்னும் சில டைப்ஸ் ஆஃப் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் உள்ளவங்களாம் வந்து தாராளமாக இந்த அருகம்புல் ஜூஸை வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுத்துகிட்டு வரலாம். அடுத்து இது வந்து ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர்னே சொல்லலாம். ஸோ அருகம்புல்ல நிறைய பேர் காலைல குடிக்கிறதுக்கு காரணம் இது வந்து ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையருங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நிறைய பேர் குடிச்சிட்டு வராங்க. ஸோ இது வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுனால தோல் தோல் வியாதிகளை வந்து குணப்படுத்துறதாகவும் கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ முக்கியமாக இதை வந்து நீங்கள் ஜூஸாகவும் போட்டு குடிக்கலாம், இல்லை கஷாயம் போட்டும் குடிக்கலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த முகப்பருக்கள், வடுக்கள், இந்த கரும்புள்ளிகள், ஸோ மங்கு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ பெண்கள் முக்கியமாக வந்து இந்த அருகம்புல் ஜூஸ் எடுக்கிறது நல்லது. ஸ்கின் நல்லா கிளியர் ஆகிறதுக்கும் வந்து இந்த அருகம்புல் ஜூஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சில பேருக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து, அதாவது கெட்ட கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கலாம், ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகமாக இருக்கலாம், டயபெட்டிஸ் அன்கண்ட்ரோல்டாக இருக்கலாம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹை பிபி இருக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கும் வந்து Arugampul Juice வந்து ஒரு சிறந்த நிவாரணியாக செயல்படுதுன்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு அமிர்தத்துக்கு நிகராக வந்து இந்த அருகம்புல்ல சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க, எனக்கு எல்லாமே அன்கண்ட்ரோல்டாக இருக்குன்றவங்க தாராளமாக இந்த அருகம்புல் ஜூஸை தினமே எடுத்துகிட்டு வரலாம். வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த அருகம்புல் ஜூஸ் குடிப்பாங்க. ஏன் அப்படின்னா இது மெட்டபாலிசத்தை நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. ஸோ இது மூலயமா வெயிட் ரெடியூஸ் ஆகிறதுக்கும் உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு கரையிறதுக்கும் வந்து இந்த அருகம்புல் ஜூஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இந்த அருகம்புல் ஜூஸை காலைல வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சரி, இந்த அருகம்புல் ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஆளுக்கு சொல்கிறேன், ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு இந்துப்பு, மிளகுத்தூள், ஸோ இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பிடிக்கலன்றவங்க தேன் கூட கலந்துக்கலாம். சுத்தமான தேனாக இருந்தால் கலந்துக்கலாம். ஸோ இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் டெய்லியுமே குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஸோ அருகம்புல் நான் சொன்ன மாதிரி அமிர்தத்துக்கு நிகராக சொல்லப்படுது. ஸோ அருகம்புல் நம்ம டெய்லி எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல நிறைய நோய்கள் வந்து நம்ம உடம்பை விட்டு நீங்கிறதுக்கும் சரி, நிறைய நோய்கள் நெருங்காமல் இருக்கிறதுக்கும் சரி ரொம்ப உதவியாக இருக்குது இந்த அருகம்புல். ஓகே வர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். எப்பவும் சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you.